Charles Manimekalai இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். இருவருக்கும் குழந்தை இல்லை என்று வருத்தத்தில் இருந்தனர். இவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டது இருவரது வீட்டிலும் பிடிக்காமல் இவர்களை பிரிக்க முயற்சி செய்தனர். அதனால் சார்லஸ் வீட்டில், ஏண்டா அவளால் உனக்கு ஒரு குழந்தை கூட பெற்றுக் கொடுக்க முடியல, அவளை விட்டுட்டு வாடா, நான் உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன் என்றும், மணிமேகலை வீட்டில் அவனை கல்யாணம் பண்ணி உனக்கு ஒரு குழந்தை கூட இல்லை, நீ எப்படி வாழ வேண்டிய தெரியுமா, இவனை கட்டி வீணா போயிட்ட என்றும் அவர்களின் இருவரது மனதையும் மாற்ற பார்த்தார்கள். ஆனால் இருவரது மனநிலையிலும் எந்த மாற்றமும் இன்றி சந்தோஷமாக வாழ்ந்தனர். இருவருக்கும் சின்ன சண்டைகள் கூட வருவதில்லை. அதனால் இவர்களது இருவரது குடும்பத்திலும் குழந்தை இல்லை என்ற பிரச்சனை தலை தூக்கியது. அப்போது இருவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தனர். குழந்தை பெற்றுக்கொள்வது எங்களுடைய இஷ்டம், அதில் நீங்க தலையிட வேண்டிய அவசியமில்லை என்று இருவருமே அவர்களது அப்பா அம்மாவிடம் சொல்லிவிட்டனர். இதனால் கோபமடைந்த அவர்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் எப்படியோ போங்க என்று திட்டிவிட்டு சென்றனர். இருந்தாலும் மணிமேகலையின் மனது நம் வீட்டில் ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே என்று சார்லஸிடம் சொன்னதும், ஏமா நீ நல்லா தானே இருந்த, என்ன ஆச்சு உனக்கு என்று கேட்டதும் மணிமேகலையின் முகம் சுருங்கிவிட்டது. அதை பார்ப்பதற்கு அவனுக்கு சங்கடமாக இருந்ததால், மணிமேகலை நமக்கு குழந்தை பிறக்கும் போது தான் பிறக்கும், நீயும் மற்றவங்க மாதிரி புரியாம பேசுறியே என்று அவன் கேட்டதும், நான் என்ன சொல்ல வர்றேன்னு முழுசா சொல்லவே விடல என அவனை பார்த்து கெஞ்சுவது போல் சொல்ல, சரி என்ன சொல்ல வந்த சொல்லு என்றதும், நமக்கு எப்போ குழந்தை பிறக்குதோ பிறக்கட்டும், அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியாக இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும், அதான் ஏதாவது ஒரு அனாதாசிரமத்தில் ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கலாம் என சார்லஸிடம் கேட்டதும், அவன் சிறிது நேரம் யோசித்து பார்த்துவிட்டு, ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைய தத்தெடுக்கிறது முக்கியம் இல்லை, நாளைக்கு நம்மளுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு குழந்தையும் உன்னால் ஒரே மாதிரி பார்க்க முடியுமா? நீ பெத்த குழந்தைய ஒரு மாதிரியும் தத்தெடுத்த குழந்தைய ஒரு மாதிரி நடத்துனா அந்த குழந்தையோட மனசு வருத்தப்படும்ல என்று அவன் சொன்னதும், ஏங்க அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, ரெண்டு குழந்தையுமே நான் ஒரே மாதிரி தான் நடத்துவேன், ப்ளீஸ் ஏதாவது ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாம் என மணிமேகலை கெஞ்சியதும் அவன் அதற்கு சம்மதித்தான். ஆசிரமத்திற்கு சென்று எல்லா குழந்தைகளையும் பார்த்தனர். ஒரு குழந்தை மட்டும் விளையாடாமல் அமைதியாக இருந்தது. அந்த குழந்தையை மணிமேகலைக்கு பிடித்து விட்டது. காப்பக உரிமையாளரிடம் இந்த குழந்தையை நாளைக்கு வந்து கூட்டிச் செல்வதாக சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்து அந்த குழந்தையை பற்றியே சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது மணிமேகலை மயங்கிவிட அவளை அவசர அவசரமாக அவன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிச் சென்றான். அவளை பரிசோதித்த டாக்டர்கள் அவள் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னார்கள். அதை கேட்டு கணவன் மனைவி இருவரும் சந்தோஷப்பட்டனர். ஆனால் நாளை ஆசிரமத்திற்கு சென்று அந்த குழந்தையை தத்தெடுப்பதாக சொன்னோமே, இப்போது என்ன செய்வது என்று சார்லஸ் மணிமேகலையிடம் கேட்டதும் அவள் கொஞ்சமும் தாமதிக்காமல், எங்க அதுதான் நம்ம முத குழந்தை, என் வயிற்றுல வளர்றது நம்ம ரெண்டாவது குழந்தை, என்று அவள் சொன்னதும் சார்லஸ் அவளை காதலித்து திருமணம் செய்து கொண்டதை நினைத்து பெருமை கொண்டான். மறுநாள் ஆசிரமத்திற்கு சென்று அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கத் தொடங்கினார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.